அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் உடனடியாக அங்கீகரிக்கப்படுவதற்கான ஒரு அற்புதமான சூறாவை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய தேவையை கேட்கிறோம், மிகப்பெரிய ஹாஜத்தை அல்லாஹ்விடத்தில் நீண்ட நாட்களாக கேட்டு வருகிறோம். ஆனால் அந்த ஒரு தேவையுமோ நாம் என்ன செய்தாலும் அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படவில்லை, அந்த தேவை நமக்கு நிறைவேற்றி தரப்படவில்லை. அப்படி என்றால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த ஒரு சூறாவை ஓதி உங்களினுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் என்ன பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அதை அல்லாஹ் உடனடியாக உங்களுக்கு அங்கீகரித்து தருவான். அத்தோடு மிகப்பெரிய ஒரு தேவை, உடனடி தேவை, இப்போ காலையிலிருந்து இப்போ இந்த நேரத்திலிருந்து இரவுக்குள் அந்த ஒரு தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு உதவி செய்வதற்கும் யாரும் இல்லை, என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் கவலையாலும் கஷ்டத்தாலும் நீங்கள் முடங்கி கிடக்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதி கேட்டு பாருங்கள். இந்த சூறாவை ஓதி முடித்து ஒரு அரை மணி நேரத்தில் உங்களினுடைய தேவைகள் எவ்வளோ பெரியதாக இருந்தாலும் அது உடனடியாக உங்களுக்கு பெற்றுத்தரப்படும். அப்படி நம்மினுடைய துஆக்களை உடனடியாக அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூறா தான் சூரா யாசின். இந்த சூரா யாசின் எப்படிப்பட்ட ஒரு சூரா என்றால் குர்ஆனினுடைய இதயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு இதயம் இருந்தால்தான் அந்த மனிதனுடைய உடல் நன்றாக இருக்கும், சீராக இருக்கும். இதயம் கெட்டு போயிருச்சு அப்படின்னா அந்த மனிதன் உயிரோடு இருப்பதற்கு எந்த ஒரு நலவுமே கிடையாது, அந்த மனிதன் உயிரோடு இருக்க முடியாது. அப்படி குர்ஆனினுடைய இதயம் என்று நபி அவர்களே முத்திரையிடப்பட்ட ஒரு அற்புதமான சூரா. ரசூலுல்லாஹ் சும்மா சொல்ல மாட்டாங்க, குர்ஆனுடைய இதயம் இதுதான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பலன் கண்டிருக்காங்க, அவ்வளோ விஷயங்கள் அந்த யாசின்னால நபி அவர்கள் பெற்று கொண்டு இருக்காங்க. அதனால தான் இதயம் என்று சொன்னாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த யாசின் சூரா நிறைய சிறப்புகளை தருகின்றது. அத்துடன் முக்கியமாக நம்மினுடைய பிரார்த்தனைகளை உடனடியாக அங்கீகரித்து தருகின்றது என்று நபி அவர்களே கூறியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியமானவர்களே, உங்களினுடைய துஆ இன்னும் உங்களுடைய தேவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நீங்கள் நீயச் செய்து இந்த யாசினுடைய சூறாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக உங்களினுடைய துஆக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்பட்டு உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றி தரப்படும்.
ஆக கண்ணியமானவர்களே, இந்த இன்னும் யாசின் சூறாவை ஓத தெரியாதவர்கள், அரபியில் ஓத தெரியாதவர்களுக்காக வேண்டி நம்ம வந்து தமிழில் இன்னும் தமிழ் பொருளோட நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு லிங்கை கிளிக் செஞ்சு நீங்கள் போய் அந்த யாசினை ஓதி உங்களினுடைய பிரார்த்தனைகளை கேளுங்க. நிச்சயமாக இன்றைய இரவுக்குள் உங்களினுடைய தேவை அல்லாஹி நிறைவேற்றி தரப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.